இரவின் இனிய கீதங்கள். ஆகஸ்ட் நாலு. எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாகத் தந்தருளினார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் வசனம். அன்பானவர்களே, காலம் மிகவும் குறைவாக இருக்கிறது. நாம் தேடும் மாபெரும் பரிசு மிக சமீபத்தில் இருக்கிறது. நாம் அடைய வேண்டிய குணலட்சணங்களை வேதாகமம் காட்டுகின்ற வெளிச்சத்தின்படியே நாம் நம்மை முழுமையாக கர்த்தருக்கென்று பூரண பிரதிஷ்டை செய்தாக வேண்டும். இது நாம் உலகத்திற்கென்று மரித்தவர்களாவதை குறிக்கிறது. அப்பொழுது நாம் கிறிஸ்துவுக்குள் பிழைப்பவர்களாயிருக்கிறோம். தேவ கிருபையினால் உலகத் தலைமையையும் அதிகாரங்களையும் ஒதுக்கிவிட்டோமானால் அப்போஸ்தலனாகிய பவுலுடனே கூட நாமும் கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று சொல்லத்தக்கவர்களாவோம். கிறிஸ்துவின் அங்கங்களாக கிறிஸ்துவை வழிகாட்டியாகக் கொண்டு தேவ நடத்துதலின் முன்மாதிரியை பின்பற்றினோமேயானால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒத்த குணலட்சணங்களையுடையவர்களாக ஆகக்கூடும். இயேசு தம் சுய சித்தத்தை விட்டுவிட்டு பிதாவின் சித்தத்தையே சிரமேற்கொண்டு நடந்தது போல நாமும் நடப்போமேயானால் இயேசு பிதாவினிடத்தில் பெற்ற பரிசுகளை நாமும் பெறுவோமென்று நிச்சயத்திருக்கலாம். தேவராஜ்யத்தில் நமது தலையும் கர்த்தருமானவரால் பரிசு கிடைப்பது நிச்சயம். ரீபிரிண்ட் ரெண்டு எயிட்டீன் நாட்டி சிக்ஸ்.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் நாலாம் தேதியிட்ட ஒரு குறிப்பை பார்க்க போறோம். இது வந்து எபேசியர் ஒன்னு இருபத்தி ரெண்டு மையமா வச்சிருக்கு.
ஆமாம். கடவுள் எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை சபைக்கு தலையாக ஏற்படுத்தினார். இதுதான் இந்த வசனம்.
சரியா சொன்னீங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பின்படி கிறிஸ்து தலைவரா இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம், அப்புறம் இந்த முழுமையான அர்ப்பணிப்புன்னு சொல்றாங்களே அது என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான்.
ம் சரி.
சரி, நேரடியா விஷயத்துக்கு போலாம். இந்த குறிப்பு எடுத்த உடனே ஒரு அவசர உணர்வை கொடுக்குது இல்லையா? காலம் பத்தின ஒரு குறிப்பு இருக்குல்ல?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, காலம் குறுகியது அப்படின்னு அழுத்தி சொல்லுது.
அப்படியா? ஆமா, அதாவது நாம எதிர்பார்க்கிற அந்த பெரிய பரிசு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஆனா அதை அடையறதுக்கு ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தின் தரம் அவசியம்னு தெளிவா சொல்லுது.
ஓ, அப்போ இது சும்மா ஏதோ ஒரு விஷயம் இல்ல, கண்டிப்பா தேவைப்படுற ஒண்ணுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா, ஒரு அத்தியாவசிய தேவை மாதிரி.
சரி, அந்த பாத்திரத்தின் தரம் பத்தி பேசும்போது அது சும்மா கிறிஸ்துவ தலைவரா ஏத்துக்கிட்டா மட்டும் போதுமா இல்லையே?
இல்ல இல்ல, அது மட்டும் பத்தாது.
குறிப்புல வந்து சுயத்திற்கு மரித்தல் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. கேட்கவே கொஞ்சம் எப்படி சொல்றது, தீவிரமா இருக்கு. நடைமுறையில் இது எப்படி இருக்கும்? நம்ம பழைய அடையாளத்தை விட்டுடுற மாதிரியா?
ம் நல்ல கேள்வி. அது ஒரு நல்ல ஒப்பீடு தான். இங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கிறிஸ்துவ தலைவரா ஏத்துக்கிறதுங்கிறது நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களோட இதையும் சேர்த்துக்கிறது இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, இது மற்ற எல்லாத்தையும் முழுமையா நீக்கிறது. அதாவது உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவ தவிர வேற எந்த ஒரு தலைமையோ அல்லது அதிகாரமோ இருக்கக்கூடாதுன்னு குறிப்பு சொல்லுது.
வேற தலைமையா? உதாரணமா?
அது உங்க சொந்த லட்சியமா இருக்கலாம், இல்ல சமூகத்தோட எதிர்பார்ப்புகளா இருக்கலாம், இல்ல வேற தனிப்பட்ட விருப்பங்களா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் முழுசா துண்டிக்கப்பட்டு ஒதுக்கி வைக்கப்படணும்னு சொல்லுது.
அப்போ அப்போஸ்தலர் பவுல் சொன்ன மாதிரி எனக்கு பிழைப்பதே கிறிஸ்துவன்னு சொல்றது இதுதானா?
சரியா புடிச்சிங்க, அதேதான். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையோட ஒரு உறுப்பினரா அவரோட சித்தம் மட்டும்தான் நமக்கு வழிகாட்டியா இருக்கணும், வேற எதுவும் இல்ல.
சரி, மத்த எல்லா தலைமைகளையும் துண்டிக்கிறது இது ஒரு பெரிய அர்ப்பணிப்பு மாதிரி தெரியுதே. சரி, அப்படி செஞ்ச பிறகு அவரோட சித்தத்தை மட்டும் எப்படி பின்பற்றுறது? அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? குறிப்புல ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. மூணு வழிகளை குறிப்பு சொல்லுது. ஒன்னு, அவருடைய வார்த்தை, பைபிள படிக்கிறது மூலமா தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
ரெண்டாவது, தெய்வீக ஏற்பாடு. அதாவது கடவுள் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிற சூழ்நிலைகள், அதை சாதாரணமா பார்க்காம ஒரு வழிகாட்டுதலா பார்க்கணும்.
ஓ, திறந்த கதவுகள், மூடிய கதவுகள், சவால்கள், இதெல்லாம் சொல்றீங்களா?
ஆமா, அதெல்லாம் வெறும் தற்செயல் நிகழ்வுகள் இல்ல, அது வழிகாட்டியா இருக்கலாம். மூணாவது, கிறிஸ்துவோட முன்மாதிரிய பார்க்கணும்.
ம், ஆமா, கிறிஸ்துவின் முன்மாதிரி அது ரொம்ப சக்தி வாய்ந்தது தானே. அவர் பிதாவோட சித்தத்துக்கு தன்னை முழுமையா கொடுத்தாருன்னு நமக்கு தெரியும். அப்போ நம்ம அர்ப்பணிப்பும் அந்த அளவுக்கு முழுமையா இருக்கணும்னு இந்த குறிப்பு சொல்லுதா?
சரியான பாயிண்ட். அங்கதான் இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியமாகுது. கிறிஸ்து எப்படி தன்னோட சுயசித்தத்தை பிதாவோட சித்தத்துக்கு முழுசா கொடுத்தாரோ, அதே மாதிரி நம்ம அர்ப்பணிப்பும் இருக்கணும்னு குறிப்பு தெளிவா சொல்லுது.
அப்ப இது ஏதோ மேலோட்டமான விஷயம் இல்ல, உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் தேவைப்படுது.
கண்டிப்பா, இது ஒரு முழுமையான உள்ளான மாற்றம்.
சரி, இவ்வளவு தீவிரமா முழுமையான ஒரு அர்ப்பணிப்பை கேட்கும்பொழுது இயல்பாவே ஒரு கேள்வி வருது. இதுக்கு என்ன பலன்? ஏன் இந்த அர்ப்பணிப்பு தேவைன்னு குறிப்பு விளக்குதா?
ம் அது பற்றியும் சொல்லுது. கிறிஸ்துவுக்கு அவரோட முழு கீழ்ப்படிதலுக்கு பிதா கிட்ட இருந்து பலன் கிடைச்சது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நம்மளோட முழுமையான அர்ப்பணிப்புக்கும் குறிப்பு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இதுல கொஞ்சம் கூட குறைவு இருக்கக்கூடாதாம்.
ஓஹோ.
ஆமா, அப்படி முழுமையா அர்ப்பணிச்சா பரலோக இராஜ்யத்துல நம்ம தலைவரான கிறிஸ்துவ கிட்ட இருந்து அதுக்கு ஏத்த முழுமையான பலன் கிடைக்கும்னு உறுதி கொடுக்குது.
அப்படியானால் இது வெறும் தத்துவ ரீதியான கருத்து மட்டும் இல்ல, ஒரு பெரிய சித்திரத்துல பார்த்தா இந்த இராஜ்யத்துல அந்த கடைசி பரிசை அடையறதுக்கு தேவையான ஒரு படிநிலை, ஒரு குணாதிசய தகுதின்னு சொல்லுது.
ஆமா.
இது ஒரு ஆப்ஷன் இல்ல, கட்டாயம்ங்கிற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இது ஒரு விருப்ப தேர்வு இல்ல, அவசியம்னு தான் குறிப்பு முன்வைக்குது. முழுமையான அர்ப்பணிப்பு தான் அந்த இறுதி இலக்கை அடைய வழி.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களோட சாராம்சம் இதான் நினைக்கிறேன். இந்த குறிப்பு ஒரு தீவிரமான, எந்த சமரசமும் இல்லாத முழுமையான அர்ப்பணிப்பை கேக்குது.
ஆமா.
கிறிஸ்துவ வந்து ஏதோ ஒரு தலைவரா இல்லாம நம்ம வாழ்க்கையோட ஒரே தலைவரா ஏத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையும் அவரே வழி நடத்த அனுமதிக்கணும்னு சொல்லுது.
ஹம் இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான சுய பரிசோதனைக்கு கூப்பிடுது இல்லையா?
எப்படி?
அதாவது இந்த குறிப்போட பார்வையில யோசிச்சா, கிறிஸ்துவின் இந்த தனிப்பட்ட பிரத்யேகமான தலைமைக்கு போட்டியா உங்க வாழ்க்கையில இன்னும் வேற என்ன தலைமைகள் இல்லனா அதிகாரங்கள் ஒளிஞ்சிருக்கலாம்? நீங்க யோசிச்சு பாருங்க.
எது உங்க முழுமையான அர்ப்பணிப்புக்கு தடையா நிக்குதுன்னு கேக்குறீங்க.
ஆமா, அது என்னவா வேணா இருக்கலாம். நம்ம அறியாமலேயே சில விஷயங்களுக்கு நாம இடம் கொடுத்திருக்கலாம்.
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த கேள்வியோட இன்றைய ஆழமான ஆய்வை நாம நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நீங்க சிந்திச்சு பார்க்க இது ஒரு நல்ல ஆரம்ப புள்ளி.